இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மத்திய சிறையில் கைதிகள் அறையில் திடீர் சோதனை. கொலை குற்றவாளிகள் அறையில் இருந்து 3 செல்போன்கள் பறிமுதல். போலி மருந்து தொழிற்சாலை விவகாரம். puducherry முழுவதும் JCM மக்கள் மன்றத்தினர் போராட்டம். தேசிய அளவில் சிறந்த காவல் நிலையம் 8ஆம் இடம் பிடித்தது பாகூர் காவல் நிலையம். puducherry தவெக தலைவர் விஜயின் ரோட் ஷோவிற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் இன்று மீண்டும் முதலமைச்சர் ரங்கசாமி சந்தித்து ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரியில் வரும் 5ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் ரோட் ஷோ நடத்த தவெக சார்பில் அனுமதி கேட்கப்பட்டது. இதுகுறித்து முதலமைச்சர் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்த பின்பு ரோட் ஷோவிற்கு அனுமதி அளிக்க முடியாது என போலீசார் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் இன்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டமன்றத்தில் தனியாக சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். தொடர்ந்து வெளியே வந்த ஆனந்த் செய்தியாளர்களின் எந்த கேள்விக்கும் பதிலளிக்காமல் சென்றது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே புதுச்சேரியின் காலாப்பட்டு பகுதி முதல் கன்னியகோவில் பகுதி வரை நகர பகுதிகள் வழியாக ரோட் ஷோ நடத்த அனுமதி கேட்டு மறுக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது நகர பகுதியை தவிர்த்து மற்ற பகுதியில் ரோட் ஷோ நடத்த அனுமதிக்க வேண்டும் என புஸ்ஸி ஆனந்த் முதலமைச்சரிடம் தெரிவித்ததாகவும், இதற்கு முதலமைச்சர் காவல்துறை சார்பில் பாதுகாப்பு வழங்குவதில் சிரமம் ஏற்படும் என்பதால் கூட்டம் போல நடத்தி கொள்ளுங்கள் என தெரிவித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேசிய அளவில் சிறந்த போலீஸ் ஸ்டேஷன்கள் பட்டியலில் பாகூர் போலீஸ் ஸ்டேஷன் 8ஆம் இடத்தை பிடித்து சாதனை புரிந்துள்ளது. இந்தியாவில் 17,000க்கும் மேற்பட்ட போலீஸ் ஸ்டேஷன்கள் உள்ளன. இதில் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக செயல்பட்டு வரும் சிறந்த 10 போலீஸ் நிலையங்களை மத்திய உள்துறை அமைச்சகம் தேர்வு செய்து விருது சான்றிதழ் வழங்கி வருகிறது. இந்த விருது குற்றங்களை கண்டறிதல், கைது, குற்ற தடுப்பு நடவடிக்கை, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தல், விழிப்புணர்வு பிரச்சாரம், சமுதாய பணி, குற்ற பதிவேடுகளை பராமரித்தல், புகார் அளிக்க வரும் பொதுமக்களை வரவேற்கும் முறை உள்ளிட்டவற்றை அடிப்படையாக கொண்டு வழங்கப்படுகிறது. அதன்படி கடந்த 2024ஆம் ஆண்டிற்கான தேசிய அளவில் சிறந்த 10 காவல் நிலையங்களை மத்திய உள்துறை அமைச்சகம் தேர்வு செய்துள்ளது. அதில் பாகூர் காவல் நிலையம் 8ஆம் இடத்தை பிடித்து puducherry மாநிலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளது. கடந்த வாரம் சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் நடந்த தேசிய அளவிலான டிஜிபி மற்றும் ஐஜிக்களின் மாநாட்டில் இதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நேற்று puducherry போலீஸ் தலைமையகத்தில் நடந்த கூட்டத்தில் தகவலை ஐஜி அஜித்குமார் சிங்லா அறிவித்து Bahour inspector Sajith, sub inspector Nandakumar மற்றும் போலீசாருக்கு பாராட்டுகளை தெரிவித்தார்.
புதுச்சேரியில் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இரு ரவுடிகளிடமிருந்து சிறை துணை கண்காணிப்பாளர் 3 செல்போன்களை பறிமுதல் செய்து இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை அடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். puducherry காலாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ளது மத்திய சிறைச்சாலை. அங்கு 75 தண்டனை கைதிகள், 250க்கும் மேற்பட்ட விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நேற்று மதியம் சிறையின் துணை கண்காணிப்பாளர் அமுதன் மற்றும் வார்டன்கள் கைதிகளின் அறைகளில் சோதனை மேற்கொண்டு வந்தனர். அப்பொழுது கடந்த 2.5 வருடங்களுக்கு முன்பு வில்லியனூர் பகுதியில் வெடிகுண்டு வீசி கொலை செய்யப்பட்ட பாஜக பிரமுகர் செந்தில்குமார் கொலை வழக்கில் கைதாகி NIA விசாரணையில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ரவுடி லட்சுமணன் அறையில் செல்போன்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதேபோல பல்வேறு கொலை கொள்ளை வழக்குகளில் தொடர்புடைய மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி புளியங்கோட்டை என்கிற ரங்கராஜ் என்பவரின் அறையிலும் செல்போன் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 3 செல்போன்களை பறிமுதல் செய்த வார்டன்கள் அதனை சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரிடம் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து லட்சுமணன், ரங்கராஜ், விநாயகமூர்த்தி, கேசவன் ஆகிய 4 பேர் மீது சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கர் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து இவர்கள் செல்போன்கள் மூலமாக சிறையிலிருந்து யார் யாருடன் பேசியுள்ளார்கள் என விசாரணை செய்து வருகின்றனர். போலி மாத்திரைகள் தயாரித்த விவகாரத்தில் முதலமைச்சர் மௌனம் காப்பதை கண்டித்து நெல்லித்தோப்பு மற்றும் காமராஜர் நகர் தொகுதியைச் சேர்ந்த JCM மக்கள் மன்ற நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் இருந்து பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக CBCID போலீசாருக்கு புகார் கிடைத்தது. அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து கடந்த வாரம் JCM மக்கள் மன்றம் சார்பாக சட்டமன்றம் அருகே சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின் பேரில் போராட்டம் நடைபெற்றது. மேலும் முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க கோரி கடிதம் வழங்கப்பட்டது. ஆனால் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் இதனை கண்டித்து puducherry மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் JCM மன்றம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக JCM மக்கள் மன்றம் தலைவர் ரீகன் ஜான்குமார் தலைமையில் சுதேசி மில் அருகே 100க்கும் மேற்பட்ட பெண்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு போலி மருந்து குறித்து முதலமைச்சர் பதிலளிக்க வேண்டும், முதலமைச்சரை பதவி நீக்கம் செய்ய கோரியும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. மேலும் கையில் போலி மருந்துகள் குறித்து பதாகைகள் வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள கிடங்கல் ஏரி நிரம்பி ஆர்ப்பரித்து ஓடும் வெள்ளத்தில் ரயில்வே சுரங்கப்பாதை முழுவதும் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் ரயில்வே சுரங்கப்பாதை மூடல். ரயில்வே சுரங்கப்பாதை மூடப்பட்டதால் சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்லும் பொதுமக்கள். வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் நேற்று காலை தாழ்வு மண்டலமாக வலுவிழந்தது. இருப்பினும் கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இன்றும் நாளையும் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் விழுப்புரம் நிலை கொண்டு உள்ளதால் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் காலை முதலே கனமழை கொட்டி தீர்த்தது. இந்த நிலையில் தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதோடு அணை, குளம், ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகிறது. இதன் காரணமாக திண்டிவனம் அருகே உள்ள கிடங்கல் ஏரி நிரம்பி கலிங்கல் வழியாக வெள்ளம் ஆர்ப்பரித்து ஓடுகிறது. இதனால் திண்டிவனம் இந்திரா காந்தி பேருந்து நிலையம் அருகே உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் அதிக அளவில் சூழ்ந்துள்ளதால் நெடுஞ்சாலைத்துறையினர் ரயில்வே சுரங்கப்பாதையை மூடியுள்ளனர். இதனால் பேருந்து நிலையம் செல்ல வேறு வழி இல்லாமல் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். மேலும் வெள்ளம் ஆர்ப்பரித்து செல்வதால் அப்பகுதியில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் திண்டிவனத்தில் இருந்து வேறு பகுதிக்கு செல்ல சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்கின்றனர். இதனால் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். puducherry மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் தலைமையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்து ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகளுக்கு மீண்டும் சென்று கள ஆய்வு செய்து சதவீதத்தை மேலும் உயர்த்த தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். எந்த வாக்காளரையும் விட்டுவிடாமல் தங்களுக்கு அளிக்கப்பட்ட பணிகளை 100% பூர்த்தி செய்யுமாறு மாவட்ட தேர்தல் அதிகாரி அறிவுறுத்தினார். மேலும் சிறப்பாக செயல்பட்ட ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்களை பாராட்டினார். அனைவரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதன் தொடர் நிகழ்வாக உதவி வாக்காளர் பதிவு அதிகாரிகள் மற்றும் வாக்காளர் பதிவு அதிகாரிகள் ஆகியோருடனான ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்களின் பணிகளை துரிதப்படுத்துமாறும் மாவட்ட தேர்தல் அதிகாரி அறிவுறுத்தினார். கூட்டத்தில் சப் கலெக்டர் இஷிதா ரதி மற்றும் தேர்தல் துறை அலுவலர்கள் உடனிருந்தனர். 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்க வலியுறுத்தி வட்டார வளர்ச்சி அலுவலகம் முற்றுகை மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினரால் பரபரப்பு. puducherry மாநிலத்தில் மத்திய அரசின் மகாத்மா காந்தி 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழ் சுமார் 75,000 பயனாளிகள் பயன்பெறுகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டில் சுமார் 11.5 லட்சம் மனித நாட்கள் வேலை நடைபெற்றதாகவும் இதில் 7.5 லட்சம் மனித நாட்களுக்கான ஊதியம் வழங்கப்பட்டு விட்டதாகவும் மீதமுள்ள 4.5 லட்சம் மனித நாட்களுக்கான சம்பளம் வழங்கப்படாமல் கடந்த 3 மாத காலங்களாக காலம் தாழ்த்தி வந்த நிலையில் 100 நாள் வேலை செய்த பயனாளிகளுடன் காங்கிரஸ் கட்சியினர் காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் அதிகாரியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையின் முடிவில் எட்டப்படாத நிலையில் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முற்றுகை போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், மாவட்ட தலைவர் சந்திரமோகன், மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி நிர்மலா, மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் பொழுது காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தியும் முடிவு எட்டப்படாத நிலையில் திடீரென சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சாலை மறியல் போராட்டத்தினால் வேளாங்கண்ணி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அப்பொழுது போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் நிலவியது. வட்டார வளர்ச்சித்துறை அதிகாரி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
விளம்பர.
புதுச்சேரியில் ஆஷா பணியாளர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஊதிய உயர்வு உடனே வழங்க நடவடிக்கை எடுக்க கோரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் முதலமைச்சரை நேரில் சந்தித்து மனு அளித்தார். புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் நேரில் சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக சுமார் 250க்கும் மேற்பட்ட ஆஷா பணியாளர்கள் குறைந்த சம்பளத்தில் பணி செய்து வருகின்றனர். இவர்கள் கர்ப்பிணிகள் நலன், குழந்தைகள் நலன், மகளிர் உடல் நலன்கள், டிபி, HIV உள்ளிட்ட பல்வேறு தொற்று நோய்கள் சம்பந்தமாக மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நேரடி தொடர்பில் உள்ளனர். மாநிலத்தில் திடீரென ஏற்படும் அசாதாரணமான சூழ்நிலை காலங்களில் மக்களோடு மக்களாக இருந்து தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள். கொரோனா காலத்தில் தங்களது இன்னுயிரையும் பொருள்படுத்தாமல் கொரோனா தொற்று நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதிலும் சுகாதாரத்துறைக்கு துணை இருந்தனர். இவர்களது குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவர்களது சம்பளம் 18,000 ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்தார்கள். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரின் சட்டமன்ற அறிவிப்பை செயல்படுத்த வேண்டியது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளின் கடமையாகும். முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஆஷா பணியாளர்களுக்கு கடந்த 6 மாதத்திற்கு முன்பு உயர்த்தப்பட்ட சம்பளம் இன்று வரை வழங்கப்படாமல் இருப்பது அரசு உயர் அதிகாரிகளின் சட்டவிரோத செயலாகும். முதலமைச்சர் அவர்களுடைய சட்டமன்ற அறிவிப்பை கிடப்பில் போடும் அளவில் நிதி செயலர், தலைமை செயலர் மற்றும் அத்துறையின் செயலர்கள் இணைந்து இப்பிரச்சனையில் செயல்படுத்துவதாக தெரிகிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு மக்கள் மத்தியில் களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்ற குறுகிய எண்ணத்தில் அதிகாரிகளின் செயல்பாடு உள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்றாகும். சட்டமன்ற பட்ஜெட்டின் பொழுது தாங்கள் அறிவித்தது போன்று ஆஷா பணியாளர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும். இதனால் அரசுக்கு மாதம் ஒன்றிற்கு கூடுதல் 25 லட்சம் ரூபாய் தான் செலவாகும். இது பெரிய தொகையும் அல்ல. இதை வழங்க தடையாக உள்ள அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கையை முதலமைச்சர் எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். puducherry திருபுவனை துணை மின் நிலையத்தில் 1,04,50,000 செலவில் புனரமைப்பு மற்றும் சுற்றுமதில் சுவர் அமைக்கும் பணியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். திருபுவனையில் கடந்த 41 ஆண்டுகளுக்கு முன்பு புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட 110 கிலோ வாட்ஸ் துணை மின் நிலையம் கடந்த 1984ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி திறப்பு விழா செய்யப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த நிலையில் 41 ஆண்டுகள் பழமையான இந்த துணை மின் நிலையத்தின் RCC தூண்கள் பழுதடைந்து பலவீனமான நிலையில் இருந்து வந்தது. இதுகுறித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மேற்கொண்ட நடவடிக்கையின் பேரில் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் சார்பில் துணை மின் நிலையத்தில் உள்ள RCC தூண்களை 75,15,000 ரூபாய் செலவில் புனரமைத்து புதுப்பிக்கும் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். விழாவிற்கு பொதுப்பணித்துறை தெற்கு கோட்ட செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் ஜலீல், இளநிலை பொறியாளர்கள் நிர்மல் ராஜ், கிருஷ்ணன், ஒப்பந்ததாரர்கள் பூபாலன், பாஸ்கர், மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் மின்துறை இளநிலை பொறியாளர்கள் பழனிவேல், கோகுல், உதய ஆதித்யன், தேசிய மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து துணை மின் நிலையத்தை சுற்றிலும் 29,35,000 ரூபாய் செலவில் சுற்று மதில் சுவர் அமைக்கும் பணியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை மற்றும் மின்துறை அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். puducherry அரசு காரைக்கால் கல்வித்துறை சார்பில் மண்டல அறிவியல் கண்காட்சி இன்று தொடங்கியது. காரைக்கால் மாவட்டத்தில் பள்ளி மாணவர்களுக்கிடையே அறிவியல் மனப்பான்மை வளர்க்கும் வண்ணம் ஒவ்வொரு ஆண்டும் அறிவியல் கண்காட்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதுபோல இவ்வாண்டு காரைக்கால் மாவட்ட பள்ளிகளுக்கு இடையேயான மண்டல அறிவியல் கண்காட்சி காரைக்கால் கல்வித்துறை சார்பில் கோவில்பத்தில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இக்கண்காட்சியை மாவட்ட சார்பு செயலர் பூஜா அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் காட்சிப்படுத்திய அறிவியல் படைப்புகளை சார்பு ஆட்சியர் அவர்கள் பார்வையிட்டு படைப்புகளின் விவரங்களை மாணவர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் மாணவர்கள் காட்சிப்படுத்திய அறிவியல் படைப்புகளில் ஆழ்துளை கிணற்றில் தவறி விழும் குழந்தையை காப்பாற்றும் கருவி, விவசாய பல்நோக்கு கருவி, போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் அறிவியல் படைப்புகள், சோலார் பேனல்களை கொண்டு மின்சாரம் தயாரித்தல், இயற்கை விவசாயம், காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ற வகையிலான அறிவியல் படைப்புகள் என பல வகையான அறிவியல் படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன. இக்கண்காட்சியில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளில் இருந்து 267 மாணவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் மண்டல அளவில் நடைபெற்ற இக்கண்காட்சியானது 5ஆம் தேதி அன்று முடிவடைய உள்ளது. இதில் வெற்றி பெறும் மாணவர்கள் மாநில அளவில் நடைபெறும் போட்டியில் கலந்து கொள்வார்கள். இந்நிகழ்ச்சியில் காரைக்கால் மேல்நிலை கல்வி துணை இயக்குநர் திருமதி ஜெயா, முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜய மோகனா மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் பகுதியில் பூக்கடை ரமேஷ் அவர்களின் தலைமையில் தேசிய மக்கள் மன்றம் சார்பாக போலி மருந்து விநியோகம் நடந்தது தொடர்பாக முதலமைச்சர் விளக்கம் அளிக்க கோரி போராட்டம் நடத்தினர். சமூக செயற்பாட்டாளர் ஜோஸ் மார்டின் அவர்கள் முதலமைச்சர் அலுவலகத்திற்கு 48 மணி நேரத்திற்குள் இதற்கு உரிய பதிலை முதல்வர் பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கடிதம் ஒன்று கொடுத்திருந்தார். 48 மணி நேரம் காலக்கெடு முடிந்த பின்னரும் முதல்வர் மௌனம் காப்பது சந்தேகத்தை எழுப்புகிறது என்று puducherry மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மக்கள் மன்றம் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இதேபோல புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் போலி மருந்து விவகாரம் தொடர்பாக அரசுக்கு எதிராக தேசிய மக்கள் மன்றத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மக்கள் உயிரில் விளையாடாதே, தடை செய், தடை செய், போலி மருந்தை தடை செய், தடை செய், தடை செய். போலி மருந்துகளை தடை செய். புதுவை அரசு, புதுவை அரசு, மருந்தில போலி வாக்கிலும் போலி, மருந்தில போலி வாக்கிலும் போலி, உயிரோடு விளையாடாதே.
எப்படி பார்த்தோன்னா இப்போ வரையிலும் பார்த்தோன்னா 100 கோடி கிட்ட மாத்திரைகளை எடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த 9 வருஷமா காலமாக இவங்க எவ்வளவு உற்பத்தி பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு போலி மருந்துகள் இன்னைக்கு வந்து இந்தியா ஃபுல்லா வெளியே வந்திருக்குது. இது ஒரு கேபிட்டலா வந்து பாண்டிச்சேரி வந்து திகழ்ந்திருக்குது. இதை கண்டிப்பா வந்து இந்த அரசு வந்து இவர்கள் மேல, மக்கள் மேல ஒரு நல்ல ஒரு அக்கறை கொண்டு இன்னைக்கு தேசிய மன்ற தலைவர் வந்து இன்னைக்கு வந்து இது ஒரு விழிப்புணர்வா எடுத்து எல்லா தொகுதியிலுமே இன்னைக்கு நடக்குது. அவரு வந்து நம்ம 48 மணி நேரத்துல பதில் கொடுக்கணும், என்ன வரையிலும் பதில் கொடுக்கல. அப்ப மக்கள் மேல வந்து அரசுக்கு எந்த ஒரு அக்கறையும் இல்லை. இவங்களை சம்மந்தப்பட்டவங்களை உடனடியாக கைது செய்யணும். அந்த இடத்த வந்து சீல் பண்ணிட்டு இந்த மக்களை வந்து நல்ல
ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மஞ்சள் பொடி, அபிஷேக பொடி, அரிசி மாவு, பால், தயிர், இளநீர், சந்தனம் போன்ற பல்வேறு திரவியங்கள் மற்றும் கலசாபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் நந்தி மற்றும் மூலவருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பூஜைக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, ஒதியம்பட்டை சேர்ந்த செல்வகுமார், அன்னை இந்திரா லேப் உரிமையாளர் அவர்களின் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி வில்லியனூர் மணவெளி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் மண்டலாபிஷேகத்தை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்கள் பலரும் அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி வில்லியனூர் மணவெளி பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் 1ஆம் தேதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மண்டலாபிஷேக விழாவின் முதல் நாளை ஒட்டி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் குடும்பத்துடன் பங்கேற்றார். இந்த மண்டலாபிஷேக விழாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுவை பாராமெடிக்கல் வரலாற்றில் முதன்முறையாக புதிய முயற்சியாக ஸ்ரீ சாய் கம்யூனிட்டி காலேஜில் பட்டமளிப்பு விழா நடத்தப்பட்டது. புதுச்சேரி ராமநாதபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் கம்யூனிட்டி காலேஜின் முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா ஸ்ரீ சாய் குரூப்ஸ் உரிமையாளர் சுஷாந்திகா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ கார்த்திகேயன் மற்றும் எஸ். குமார், துணைத் தலைவர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினர். இந்த விழாவில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் ஸ்ரீ சாய் கம்யூனிட்டி காலேஜ் இன்னாள் முன்னாள் மாணவ மாணவிகள் தங்களது பெற்றோர்கள் உறவினர்களோடு கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் புதுச்சேரியில் பாராமெடிக்கல் கல்லூரிகளில் முதன்முறையாக பட்டமளிப்பு விழா நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களுக்காக ரொம்ப சிரமப்பட்டு இது வரைக்கும் எந்த காலேஜிலும் இது மாதிரி நடக்கல, உண்மையா இல்லையா? அதனால உங்களுக்காக ஒரு சிரமப்பட்டு இந்த காலேஜை நடத்தி இந்த காலேஜ் ஆரம்ப விழாக நான் தான் ரிப்பன் கட் பண்ணேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த காலேஜை ஆரம்பிச்சு இப்போ முடிவு பட்டமளிப்பு விழாவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மத்திய சிறையில் கைதிகள் அறையில் திடீர் சோதனை. கொலை குற்றவாளிகள் அறையில் இருந்து 3 செல்போன்கள் பறிமுதல். போலி மருந்து தொழிற்சாலை விவகாரம். புதுச்சேரி முழுவதும் JCM மக்கள் மன்றத்தினர் போராட்டம். தேசிய அளவில் சிறந்த காவல் நிலையம் 8ஆம் இடம் பிடித்தது பாகூர் காவல் நிலையம்.